சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தளபதியின் பாடலை பாடி வைப் செய்த அனிருத். சென்னை மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையேயான IPL போட்டியானது நேற்று மாலை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து நடைபெற்றது. அப்போட்டிக்கு முன்னதாக இசையமைப்பாளர் ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் நடத்திய இசை நிகழ்ச்சியானது ரசிகர்கள் அனைவரையுமே கவர்ந்துள்ளது. குறிப்பாக அனிருத் அவர்கள் தளபதி விஜயின் பேடாசுமா மற்றும் ஹலமதி ஹபீபோ என்ற பாடல்களை பாடியிருந்தார். அப்போது அரங்கமே அதிரும் அளவிற்கு ரசிகர்கள் கொண்டாடினர். குறிப்பாக பேடாசுமா பாடலை அனிருத் பாடிக்கொண்டிருக்கும் போது அங்கிருந்த ஸ்கிரீனில் தல dhoni பயிற்சி எடுப்பது போன்று காட்டப்பட்டது. அப்போது ரசிகர்கள் thalathalapathi thalathalapathi என்று கூச்சலிட்டனர். குறிப்பாக thalapathivijay அவர்கள் chennaisuperkingஸின் தீவிர ரசிகர் ஆவார். சிஎஸ்கே டீமுக்கு ஆதரவாக அவர் நேரில் வந்தும் போட்டிகளை கண்டுகளித்துள்ளார். மேலும் 2008இல் IPLஇன் தொடக்க சீசனில் சிஎஸ்கே அணியின் பிராண்ட் தூதராகவும் இருந்தார். தல dhoniயும் தளபதி விஜயும் விஜயின் பீஸ்ட் பட ஷூட்டிங் தளத்தில் நேரில் சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது வெளியான புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது.